உங்கள் ஃபோனை, உங்கள் பையன் ஃபோனை, உங்கள் மருமகன் ஃபோனை, 3 பேர் ஃபோனையும் ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசுடைய உளவு நிறுவனம் டேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் நியூஸ் ரீடர் பின்னாடி சுற்றினாரு. இவர் போய் நீங்கள் காந்தியோட போய் ஒப்பிட்டீங்கன்னா, நியூ காலேஜில் படிக்கும்போது இவங்க பண்ணின லீலைகள் என்னென்ன தெரியுமா? எதுக்கு 76ல் எமர்ஜென்சியில் போட்டு கையை காலை உடைச்சான்? 70 என்னென்ன வேலைகள். பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் முத்தலாக் சட்டத்தை வரவேற்றிருக்கணும். ஆனால் மாட்டீங்க. ஏன்னா ஓட்டு உங்களுக்கு இஸ்லாமியர்களின் ஓட்டு வேணுங்கிற ஒரு சுயநலத்துக்காக பெண்களுக்கு மகளிருக்கு எதிராக நடந்து கொண்டிருப்பது நீங்கள். ஊழல் பண்ணுற மந்திரிகள்கிட்டருந்து பங்கு வாங்கிக்கிட்டு குடும்பத்துக்கு ஒரு பங்கு, கட்சிக்கு ஒரு பங்குன்னு சொல்லி ஊழலை நேஷனல், அதாவது உங்களுக்கு தேசியமயமாக்கியவர்கள் நீங்கள். நீங்கள் பேசலாமா ஊழலை பற்றி? வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் என்னென்ன செய்திகள்னு பார்ப்பேன். எலெக்ஷன் நெருங்கிட்டதுனால இன்றைக்கி 5 மணியோட பிரச்சாரங்கள் முடிவடையும் காரணத்தால் ஸ்டாலினை உளறினது வந்து ஒரு 2-3 மணி நேரம் நிகழ்ச்சி வைக்கணும். உளறல்னா உளறல், ஐயோ எவனோ எழுதி கொடுக்குறான், எழுதி கொடுக்குறவனுமா முட்டாளாக இருப்பான். ஸ்டாலின் தான் முட்டாளுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எழுதி கொடுக்குறவனும் முட்டாளாக இருந்தால் ஒரு முட்டாள் எழுதி கொடுக்குறதை இவர் படிக்கிறாரு. இந்த சந்தி சிரித்து போச்சு. எதிர்கட்சி தான் ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டில். பாஜக திமுக அதிமுகனா இதை பற்றி பதிலே சொல்கிறது. அதனால் அவர் இஷ்டத்துக்கு உளறிக்கிட்டு இருக்கார். நம்ம ஒரு ஆள் தான் அவர் ஒவ்வொரு நாளும் பேசுகிறதுக்கு பதில் சொல்லணும். அதனால தான் மக்களுக்கும் இவர் உளறதெல்லாம் தெரியணும்ல. நீங்கள் அதுக்காகத்தான் இன்றைக்கி உளறல் அதிகமாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு உளறலுக்கும் விளக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு நிறைய உளறல் அவர் பண்ண உளறலை உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கும். நிறைய விளக்கங்கள் கொடுக்க முடியாது, அவ்வளோ உளறல். முதல்ல உளறலை பார்க்குறதுக்கு முன்னாடி அது அவர் ஸ்டாலின் செய்த முட்டாள்தனம் ஒன்று, அதில் ஒன்று பார்ப்போம். என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகளை பார்த்துருக்காங்க திமுக ஆளுங்க. பார்த்து புகார் கொடுத்துருக்காங்க. யார் மேலே? மத்திய அரசாங்கம் மேலே. மத்திய அரசாங்கம் வேட்பாளர்கள் ஃபோனெல்லாம் டேப் பண்ணதான். இந்த மாதிரி ஒரு முட்டாளுங்க உலகத்திலேயே காரி துப்பும் அவங்கள. வேட்பாளர்களை ஃபோனை டேப் பண்ணுறான். வேட்பாளர் எத்தனை நாளைக்கு இருப்பான்? இன்றைக்கோட முடிஞ்சு போச்சு. நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சிட்டா வேட்பாளர் முடிஞ்சு போச்சு. இந்த 15 நாள் ஒரு மாதத்தில் வேட்பாளர் வந்து இப்போ ஃபோனை டேப் பண்ணி என்னத்தை பண்ண முடியும்? ஒரு பெரிய நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு முதலமைச்சர், மந்திரி, இவங்க ஃபோனை பண்ணலாம். ஒரு ஆஃபீஸரு, இவங்க பத்திரிக்கைக்காரவங்க, இவங்க ஃபோனை, வேட்பாளர் ஃபோனை டேப் பண்ணான்னு சொல்லி எந்த முட்டாள் சொன்னான்னு தெரியல. அதை கேட்டுக்கிட்டு திமுகலேருந்து எலெக்ஷன் கமிஷனில் போய் கொடுக்குறான். நிர்வாகிகளையும் வேட்பாளர்களையும் கொடுத்தாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அதிமுகலேருந்து கொடுத்தாங்க ஒரு புகார் stalin மேலே. அதாவது எதிர்க்கட்சி தலைவர்கள் ஃபோனெல்லாம் டேப் பண்ணுறாங்க, 40 கோடியில் வந்து ஒரு இஸ்ரேலேருந்து வாங்கியிருக்காங்க, உளவுத்துறைக்கு வாங்கி பண்ணுறாங்கங்கிறது அது சென்சிபிள், கொஞ்சம் அறிவுபூர்வமானது. உளவுத்துறை இந்த வேலை பண்ணத்தான் செய்வான், அந்த காலத்துலேருந்து இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் வாங்கிட்டு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது உளவுத்துறைக்கு. அதில் அரசியல் சாதுரியத்தை உளவுத்துறைக்கு சொல்ல தெரியாது. அவன் போலீஸ் ஆஃபீஸர் தானே, நான் தான் பார்த்துருக்கேன் அவன் என்ன அரசியல் சாதுரியம் பண்ணுவாங்கன்னு. அப்படியே இப்போ டேப் பண்ணி கொடுத்துருவாங்க. அரசியல் சாதுரியத்தை யார் பண்ணணும்? முதலமைச்சர் தான். நம்ம முதலமைச்சர் தான். ஒன்றுக்கு இது இல்லை. இப்போ பிட் பேப்பர் stalin எழுதி கொடுக்குறத படிக்கிறாள், அவருக்கு என்ன தெரியும்? அதை தான் சொன்னேன். அவங்களாச்சும் கொஞ்சம் இதோடு கொடுத்தாங்க. இவருக்கு வந்து வேட்பாளர்கள் கொடுக்குறாங்க. இப்போ சொல்கிறேன், stalin உக்கு உங்கள் ஃபோனை, உங்கள் பையன் ஃபோனை, உங்கள் மருமகன் ஃபோனை, 3 பேர் ஃபோனையும் ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசுடைய உளவு நிறுவனம் டேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Pegasus software, Pegasus spy software வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய ரகசியங்கள் வருது. ஐபி ஆஃபீஸரை பார்த்தேன், காரி துப்புறாரு இந்த udhayanidhi யை, என்னையா கண்டதெல்லாம் பேசுகிறான்னு. முதல்ல உங்கள் பையனை ஃபோனில் கண்டதை பேச சொல்லாதீங்க. அப்படி கண்டதை பேசணும்னா சிம் கார்டை தனியாக வாங்கி ஒரு சின்ன ஃபோனை வச்சுக்கிட்டு அவருக்கு நெருக்கமான இதில் பேச சொல்லுங்கள். அரசியலை பேசுவாருன்னு அவர் ஃபோனை எடுத்தால் மற்ற விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காரு ஐபி ஆஃபீஸர் சொன்னார். அப்புறம் உங்களை பற்றி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஐபி இவரெல்லாம் எப்படியா முதலமைச்சராக இருக்காருன்னு ஐபி ஆஃபீஸர் கேட்குறான். நீங்கள் பேசுகிற பேச்சை வச்சு நீங்கள் அரசியல் அப்படி பேசுகிறீங்க அறிவுபூர்வமாக. ஆக உங்களையும் டேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் சபரீசனையும் டேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முதல்ல உங்களை இது பண்ணிக்கோங்க. உங்களை தான் டேப் பண்ணுறாங்க. உங்கள் வேட்பாளர், உங்கள் நிர்வாகி, பெரிய ஆளுகளை வானத்திலிருந்து குதிச்சோன்னா உங்கள் நிர்வாகி, உங்கள் நிர்வாகி வானத்திலிருந்து குதிச்சோன்னா உங்கள் வேட்பாளர் 15 நாள், அதுக்கப்புறம் வேட்பாளர் எம்பி ஆவான். உங்கள் இதில் எல்லா ரூபாயை கொடுத்து இது பண்ணி வச்சுட்டீங்க, அதனால் எம்பி ஆயிடுவான். அதுக்கப்புறம் அவன் டேப்பை ஃபோன் பண்ணி என்ன நாக்க வலிக்கிறதா? அதனால் stalin அவர்களுக்கு சொல்கிறேன், கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் சென்சிபிளாக மூலம் அதிக அறிவுபூர்வமான புகாரை கொடுங்க அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது stalin உளறலை பார்க்குறதுக்கு முன்னாடி கமலஹாசன் உளறலை பார்க்கலாம். கமலஹாசன் என்ன சொல்கிறாரு, அவரை போயிட்டு இதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, 100 கோடி கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. 100 கோடிக்கு மேலே வெறும் பிரச்சாரம் பண்ண உனக்கு எம்பி சீட்டு இல்லை. அவர் சொல்லிட்டார், நீங்கள் பணத்தை ரேட்டை கொஞ்சம் கூட்டுங்க. வருது அது கல்யாணத்துக்கு போவாங்க பொண்ணு பார்க்க. பொண்ணு பார்க்க போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, பொண்ணு கொஞ்சம் நேரம் கம்மி அப்படிம்பாங்க. அப்படியா, அப்போ 5 லட்ச ரூபா வரதட்சணை கொடுங்க அப்படிம்பாங்க. சரி, பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மிம்பாங்க. அப்போ 10 லட்சமாக கொடுங்க அப்படிம்பாங்க. பொண்ணு வேலை இல்லை, அப்போ ஒரு 15 லட்சமாக கொடுங்க அம்மா. அந்த இதுக்கு ஏற்றபடி ரேட்டு. இதுதான் கமலஹாசன் இந்த எலெக்ஷனில் பண்ணுறது. என்ன ரேட்டுனா, உங்களுக்கு வந்து ஒரு எம்பி, ஒரு ராஜ்யசபா, இது இல்லை எம்பி வேணாம்னா ஒரு 100 கோடி அப்படின்னு ஒன்று. சரி, எம்பி வேணாம், 100 கோடியே கொடுத்துருங்க. ராஜ்யசபாவும் கிடையாது, 200 கோடி, 200 கோடியே கொடுத்துருங்க. அப்படி தான் பேரும் பேசியிருக்காரு. இந்த ராஜ்யசபா அவர் கொடுக்குறேன்னு சொன்னது பொய், அதை அப்படியே மறந்துடுவாங்க, அவரும் மறந்துடுவாங்க. ஸோ பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டார். அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும். கமல்ஹாசன் ஒத்துக்கிட்டார், அதெல்லாம் நான் பிரச்சாரம் பண்ணுறேன். பிரச்சாரத்துக்கு மைக்கை கொடுத்து வேனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேனில் என்னத்தை பேசுகிறது? எதை இவங்களை பற்றி பேச என்ன இருக்குது? காரி துப்புத தமிழ்நாட்டில் இந்தியாவே காரி துப்பிக்கிட்டு இருக்குது. stalin அவருடைய அமைச்சரவையும் சுப்ரீம் கோர்ட் வரை காரி துப்பிக்கிட்டு இருக்கான். என்னத்தை பேசுகிறது? அப்போ அவர் இல்லாததானே பேசணும். இவர் சொல்கிறார் கமலஹாசன், நல்லவர்களுக்காக வாக்கு கேட்க வருகிறேன். யார்? stalin நல்லவருங்கிறார். நீங்கள் தான் முடிவு பண்ணணும் தமிழ்நாட்டு மக்கள். stalin நல்லவருன்னா வேறு எங்கே போய் சொல்கிறது இதை? அப்போ இது மாதிரி பேசுகிற கமலஹாசனுக்கு என்னத்தை பதில் சொல்கிறது? இப்படிப்பட்ட ஜென்மங்களும் இருக்க தமிழ்நாடு அரசியலில். அடுத்தது என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் காந்தியின் பேரன்னர். அப்போவே நாங்கள் நாக்கப்படுக்கிற மாதிரி கேட்டோம், என்னையா உங்களை போய் காந்தியின் பேரனுங்க. இப்போ என்ன சொல்கிறாரு, இவர் வந்து stalin காந்தி மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாராம். அட பாவிங்களா, காந்தியை இதை விட கேவலப்படுத்தவே முடியுமா? stalin ஐ போய் காந்தியோட ஒப்பிட்டா, காந்தி மதுவே தொடமாட்டார், stalin ஐ மண்ணை இப்போ தான் விட்டுருக்காரு உடல் நிலை இதுன்னு சொல்லி மண்ணை அந்த விஷயத்தில். அவர் மது கடையில் போய் மது அருந்தின ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, போதையில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, ஃபேஸ்புக்கில் முன்னாடி நான் இதெல்லாம் போட்டு விட்டேன். அவரை போய் காந்தியோட ஒப்பிட்டா, காந்தி சத்திய சோதனைன்னு புஸ்தகம் எழுதினார், தான் வாழ்க்கையில் நடந்த அத்தனையும் விஷயத்தையும் எழுதினார். இவர் உங்களில் ஒருவன் புஸ்தகம் எழுதியிருக்காரு, அதில் ஒரு வாழ்க்கை வரலாறு, உண்மையிலேயே வாழ்க்கை வரலாறு எழுதினாரா? காந்தி வந்து உண்மையை தவிர எதையும் பேசுனதில்லை, stalin பொய்யை தவிர எதுவும் பேசுனதில்லை. காந்தி வந்துக்கிட்டு மனைவியை இறந்துட்டாங்க, இருந்தாலும் ஒரு பிரம்மச்சாரி மாதிரி இது பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இவர் நியூஸ் ரீடர் பின்னாடி சுற்றினாரு. இவர் போய் நீங்கள் காந்தியோட போய் ஒப்பிட்டாங்கன்னா, நியூ காலேஜில் படிக்கும்போது இவங்க பண்ணின லீலைகள் என்னென்ன தெரியுமா? எதுக்கு 76ல் எமர்ஜென்சியில் போட்டு கையை காலை உடைச்சான்? 70 என்னென்ன வேலைகள், மன்மத லீலைகள் இவர் பண்ண. அவர் போய் காந்தியோட ஒப்பிட்டீங்கன்னா, காந்தி கோட் ஷூட் போட்டு வந்தார் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து. இந்தியாவில் இருக்கும் இந்தியனை பார்த்தவுடன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேஷ்டியை கட்டிட்டு சட்டை இல்லாமல் இந்தியன், ஏழை இந்தியனை பிரதிபலித்தார். அவர் எங்கே 5 லட்சம் 5 கோடி ரூபாய்க்கு காரை வச்சுக்கிட்டு சுற்றுற stalin எங்கே? 100 கோடி ரூபாய்க்கு பங்களா வச்சுருக்கிற stalin எங்கே? காந்தி மாதிரி வாழ்ந்து வருகிறார்னு பச்சை பொய் எப்படி கமலஹாசன் சொல்லலாமா? அதனால் கமலஹாசனுக்கு சொல்கிறேன், காந்தியை இதை விட யாரும் கேவலப்படுத்த முடியாது அப்படிங்கிறத கண்டனத்தை கருணாநிதி கமலஹாசனுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது கமலஹாசன் நூன்னு சொல்கிறார், அதாவது மோடி ஜெயிக்கணுமா, இது ரெண்டாவது சுதந்திரம் போகிறான்.
stalin ஐ என்னைக்கு தமிழ்நாட்டை விட்டு தொலைக்கிறோமோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு ரெண்டாவது சுதந்திர போர். ஏன்னா இந்த இவங்கெல்லாம் சுதந்திரத்தை எதிர்த்தவங்க, சுதந்திரத்தை எதிர்த்த தேச துரோகிகள் இந்த திராவிட மாடல். அவர் என்ன சொல்கிறாரு? மோடி தோத்தாதான் இந்தியாவுக்கு ரெண்டாவது சுதந்திர போர். எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் என்று திமுகவும் stalin உம் ஒழிகிறார்களோ, ஏன்னா stalin ஒழிஞ்சு அடுத்து ஒரு வாரிசு வந்துடுது. நாங்கள் இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். கருணாநிதியை என்னைக்கு தொலைஞ்சு போகிறாரோ அன்றைக்கி தான் ஏன் தமிழ்நாடு உட்படணும்னு பேசுவாங்க. அப்போ தொலைஞ்ச ஒன்று அதை விட மோசமான ஒன்று வந்துருச்சு. இப்போ இது போச்சுன்னா இதை விட மோசமானது ஒன்று வருமே. அதுக்கு பிறகு இன்னொன்று ஃபுட்பால் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க வெளிநாட்டில் போய், அது ஒன்று வருமே. இப்போவே தலைவன் தலைவன்ட்டான். யார்? துரைமுருகன் முறையால் இன்பநிதி என்னைக்கு முதலமைச்சராகிறவரோ அன்னைக்கு தான் நான் இன்ப கண்ணை மூடுவேன் நிம்மதியோடுன்னு சொல்லிட்டான். ஆக ஒன்றுக்கு ஒன்று வர வர மோசமாகிட்டு வருது. அப்போ ரெண்டாவது சுதந்திர போர் என்ன? தமிழ்நாட்டில் என்னைக்கு இந்த கூட்டம் ஒழிகிறதோ அன்றுதான் தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம். கமலஹாசன் ஜாட்ரா போடுறதுக்காக இந்த மாதிரி கேவலமான வார்த்தை சுதந்திரத்தை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? ஸ்ரீ ஹே ராமன்னு சொல்லி எவ்வளவு கொச்சப்படுத்தி இது பண்ணீங்க? காந்தியை மறைமுகமாக கொச்சப்படுத்துனீங்களா இல்லையா? உங்களுக்கெல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறதுக்கு அடிப்படை தகுதி இருக்கா அப்படிங்கிற பதிலையும் நம் கமலஹாசனுக்கு கொடுக்க விரும்புகிறேன். அதுக்கடுத்தது stalin ஓட உளறலுக்கு வருவோம். அதுவே அவ்வளோ உளறல், ரொம்ப உளறி இருக்கார், முத்தி போச்சு, அந்த மாதிரி உளறி இருக்கார். முதல் stalin இன் உளறல் மோடிக்கும் உண்மைக்கும் சம்மந்தமே இல்லையா. மோடி வந்து மகளிர் இடது ஒதுக்கீடை கொண்டு வந்தாரா இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஏதோ பொம்பளைங்க மேலே ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரியும் பற்று இருக்கிற மாதிரியும் அவர் கொண்டு வந்தாரா மகளிர் இட ஒதுக்கீடு? ஏன் நீங்கள் 2004லேருந்து 2014 வரை ஆட்சியில் இருந்தீங்களே, மத்திய அரசாங்கத்தில் கூட்டணி ஆட்சியில், நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் அந்த டைமில் மகளிர் இட ஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கலாம்ல. மகளிர் இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தவர் உங்கள் சோனியா காந்தி. stalin போய் இதை படித்து பாருங்கள் ரெக்கார்டை. உங்கள் சோனியா காந்தியால் தான் மகளிர் இடஒதுக்கீடு தாமதமானது. அவங்க லேட் பண்ணிடுவாங்களாம். இவங்க வந்து மோடி வந்து அதை உடனடியாக செய்யணுமா? வந்து தானே உங்கள் ஆளுங்கெல்லாம் பேசுகிறாங்க. கச்சத்தீவை ஏன் மீட்கவில்லை? நீ கச்சத்தீவை பறி கொடுப்பீங்க, பின்னால் வர்றவன் மீட்பானா? காவேரி பிரச்சனைக்கு ஏன் தீர்வு காணவில்லை? நீங்கள் காவேரிக்கு வந்து குறுக்க அணை கட்டுறதை வேடிக்கை பார்ப்பார் உங்கள் அப்பா. இவங்க மோடி வந்துக்கிட்டு இதெல்லாம் தடுப்பாங்களா? எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு இவங்களே அந்த இது பண்ணலன்னு கேட்டீங்கன்னா எப்படி எப்படி? அது மாதிரி தான் மகளிர் இட ஒதுக்கீடு நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா ஏன் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? மகளிர் இட ஒதுக்கீடு மேலே அவ்வளோ பாசமாக உங்களுக்கு stalin 21 MP இதை வேட்பாளர் போட்டிருக்கீங்களே உங்கள் கட்சியில், எத்தனை மகளிருக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க? உங்கள் தங்கச்சியை தவிர இன்னும் ஒரு பொண்ணுக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு பெண்ணுக்கு. மற்றவங்களுக்கு உங்களுக்கு மட்டும் மகளிர் இட ஒதுக்கீடு உங்கள் கட்சியில் கொடுக்க மாட்டீங்க, உங்கள் ஆட்சியில் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் மற்றவங்க மோடி வந்துக்கிட்டு மகளிர் இட ஒதுக்கீடு கொடுக்கணுமா? அடுத்து மகளிரை பற்றி பேசுகிறதுக்கு யோகியதை இருக்கா ஸ்டாலினுக்கு? மகளிருக்கு பெண்களுக்கு எதிராக குரல் கொடுப்பவர் நீங்கள். முத்தலாக்குக்கு எதிராக குரல் கொடுத்தீங்களா இல்லையா? முத்தலாக்கில் இஸ்லாமிய பெண்கள் எவ்வளோ பேர் வாழ்க்கை பாதிக்கிறாங்க. பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் முத்தலாக் சட்டத்தை வரவேற்றிருக்கணும். ஆனால் மாட்டீங்க. ஏன்னா ஓட்டு உங்களுக்கு இஸ்லாமியர்களின் ஓட்டு வேணுங்கிற ஒரு சுயநலத்துக்காக பெண்களுக்கு மகளிருக்கு எதிராக நடந்து கொண்டிருப்பது நீங்கள். ஸோ இதற்கிறீங்கள காமன் சிவில் கோடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. பொது சிவில் சட்டத்தை முஸ்லீம் இஸ்லாமிய பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சொத்துலேயே 8 ஒரு பங்கு ஆணுக்குன்னா 8ல் 1 பங்கு தானே பெண்ணுக்கு. அது பெண்களுக்கு எதிராக நடக்கும் துரோகம் இல்லையா? அப்போ நீங்கள் அந்த பெண்களுக்காக நீங்கள் வந்து இது கொடுத்துருக்கீங்களா குரல்? இன்றைக்கி வந்துக்கிட்டு மகளிர் இடஒதுக்கீடு, உங்கள் கட்சியில் முதல் இடஒதுக்கீடு வைங்க, அப்புறம் ஊர் புராணத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிற பதிலை முதல் உளறலுக்கு, ஸ்டாலினின் உளறலுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது எடப்பாடி பிடிச்சிக்கிட்டார். முதல்ல மோடியை பிடிச்சார். மோடியை பிடிச்சிட்டு மகளிர் இதுக்கு நீங்கள் உங்கள் பேசுகிறதுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னாரு. அடுத்து இவரை பிடிச்சிட்டார். பச்சை பொய்களை பேசும் பச்சோந்தி தான் எடப்பாடி.
இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம். ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு. பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி.
நாக்க பிடுங்குற மாதிரி இந்த எடப்பாடியும் பேச வேணாமா? அந்தவரை எவ்வளவு இதாக பச்சோந்திங்கிறாரு. பச்சை பச்சை பொய்ன்னு சொல்லட்டும், பச்சோந்தி. ஆனால் அவர் வார்த்தையில் வர்ற வார்த்தையெல்லாம் நான் கேட்டிருக்கேன் சின்ன வயசில். அவர் பேசின வார்த்தையெல்லாம் அப்பா அப்பா அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நீங்கள் இதுலேயே டிக்ஷனரிலேயே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு லோக்கல் வார்த்தைகள் பேசுவார். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது. பச்சை பொய்களை பேசிய பச்சோந்தி தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடியே பச்சோந்திங்கிறார். ஏன் சொன்னார் பச்சோந்தின்னா, எடப்பாடி சொன்னாராம், மும்மொழி கொள்கையை ஆதரித்தவர் அண்ணாதுரைன்னு சொல்லிட்டாராம். அதுக்கு தான் இந்த கத்து. மும்மொழி கொள்கை, அதாவது இந்த திமுக காரங்க இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு போராடிக்கிட்டு இருந்தாங்க. 62க்கு அப்புறம் 65ல் பெரிய போராட்டம் நடத்தினா இந்தியை எதிர்ப்போம் அப்படின்னா எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். ஸ்டாலின் பேரன் கீரன் பேரன் பேத்தி அத்தனையும் இங்கிலீஷ் மீடியம். ஆனால் அந்த காலத்தில் 65ல் இது பண்ணான், அதாவது இந்தியை வந்து எதிர்த்து போராடினாங்க. அதுக்கப்புறம் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கலை. அதனால் இப்போ இவர் சொல்லிட்டாரா எடப்பாடி, மும்மொழி கொள்கையை ஆதரித்தவர் அண்ணாதுரைன்னு. அதுக்கு பச்சோந்தி பொய் பேசாதங்கிற. நீ முதல்ல போயிட்டு புஸ்தகத்தை படிக்கிறதில்ல, அறிக்கையை படிக்கிறதில்ல, உங்கள் அண்ணாதுரை என்ன பேசுனாருங்கிறது ஒருவும் தெரியாது. எழுதி கொடுக்குறவனுக்கும் மண்டையில் மூளை இல்லை, உங்களுக்கு எழுதி கொடுக்குறவனுக்கும் அவன் என்ன எழுதி கொடுத்தாலும் அர்த்தம் தெரியாமல் படிக்கிற ஆள் நீங்கள். 1967 ஏப்ரல் மாதம் கணையாழிங்கிற பத்திரிகைக்கு உங்கள் அண்ணாதுரை ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். முதலமைச்சரான 3வது மாதம் உங்கள் அண்ணாதுரை வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு? மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து ஒத்துக்கிட்டா நானும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்க தயார்னு எழுதினாரா இல்லையான்னு உங்கள் முரசொலி பத்திரிகையில் சொல்லி கணையாளி பத்திரிகையை வாங்கி 1965 ஆரம்பிக்கப்பட்டது அந்த பத்திரிகை. 67 உங்கள் அண்ணா தான் பேட்டி கொடுத்துருக்காரு. ஏப்ரல் மாதம் போய் எடுத்து படித்து பார்த்துட்டு பேசுங்க. அதுக்குள்ளே பச்சோந்தியாய் தான். உண்மையான பச்சோந்தியே நீங்கள் தானே. இந்தியாவிலேயே உண்மையான பச்சோந்தி. இங்கே வந்துக்கிட்டு இந்த நிர்மலா சீதாராமன் என்ற பெண்மணின்னு பேசுகிறது, அந்த பக்கம் ஏர்போர்ட்டில் போய் காலில் விழுகிறது, ஜி ஸ்கொயரில் ரைடை பிடிக்காதீங்கன்னு, இந்த பக்கம் மோடி மோடின்னு திட்டுறது, பையனை மோடிட்ட தனியாக அனுப்பி காலில் விழுகிறது. இந்த மாதிரி உண்மையான பச்சோந்தியே நீங்கள் தானே. நீங்கள் மற்றவங்கள பச்சோந்தின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படிங்கிற ஸ்டாலினின் உளறலுக்கு இந்த பதிலை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது என்ன உளறி இருக்காருன்னா, stalin மோடிட்ட யாரோ போய் தப்பாக சொல்லியிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு மோடி யாரோ தப்பாக சொல்லி முட்டாளாக்கியிருக்காங்க.
நீங்க தான் எப்போ மக்களை ஏமாத்துவீங்கன்னு பார்த்தா இப்போ உங்களையே தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும்னு யாரை ஏமாத்துறாங்க?
முதல்ல முட்டாளானது நீங்கள் தான். அவங்க ரைட்டு. திமுக வந்து பாஜக தமிழ்நாட்டில் ஜெயிக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மோடிக்கும் தெரியும். மோடி என்ன முட்டாள் நினைக்கிறீங்களா? உங்களை மாதிரி மோடிக்கு தெரியும். அவர் ஒரு பிரதமர் இல்லையா? ஐபி யார் கையில் இருக்குது? ரா யார் கையில் இருக்குது? ஒவ்வொரு வெளிநாட்டையும் கண்காணித்து கொண்டிருக்கும் ரா அமைப்புக்கு வந்து கையில் வச்சிருக்கிற ஒரு மோடி, அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு கண்காணிக்க தெரியாதா? உங்களை மாதிரி உட்காந்துருப்பாங்களா? அந்த இதை உளவு பிரிவை வாங்கிட்டு இப்படி பார்த்துட்டு அப்படியா இந்தான்னு கொடுத்துருது, அதை வந்துட்டு எதுவுமே தெரியாமல் அப்படி ஒரு பிரதமர் நினச்சிங்களா? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஐபியில் உங்கள் ரிப்போர்ட் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பேசுகிறதெல்லாம் டெய்லி ஃபோனுக்கு வந்து டேப்பிங் ஆகி மோடிக்கு போகுது. உங்கள் பையன் பண்ணிக்கிற கூத்து, உங்கள் மருமகன் பேசுகிறது எல்லாமே அங்கே போயிட்டு இருக்குது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இன்னும் நிறைய பேர் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்காதுன்னு தெரியாதா? அதெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் தான் இருக்கீங்க முட்டாள் மாதிரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அப்போ நீங்கள் தான் நாட்டு நடப்பு தெரியாமல் இருக்கீங்க. ஐஎன்டிஏ கூட்டணி எப்படி ஜெயிக்கும்? 100 தாண்டாத, 120 தாண்டாத. ஆனால் நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்கும்னா முட்டாள்களின் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் நீங்கள் தான். இந்தியாவில் என்ன நடக்குதுங்கிறது தெரியாமல் இருப்பது நீங்கள் தான். மோடிக்கு நன்றாக தெரியும் தமிழ்நாட்டில் பாஜக வராதுன்னு தெரியும். அங்கே வந்து அவங்க 350 சீட்டுக்கு மேலே மத்திய அரசாங்கத்தில் ஜெயிப்பாருன்னு தெரியும். உங்களை மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த stalin இன் உளறலுக்கு இந்த பதிலை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்த உளறல், stalin இன் அடுத்த உளறல் என்னன்னு கேட்டால், ஊழலை சட்டப்பூர்வமாக்கியவர் மோடியாம்.
ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டி அதுக்கு ஒருத்தர் வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் மோடியை விட்டா வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஊழலை சட்டபூர்வமாக்கின சாதனையாளர் மோடி தான்.
இதெல்லாம் ஒரு மனசாட்சியோட பேச வேணாமா? பாவிங்களா பாவிங்களா, நல்லா இருந்த தமிழ்நாட்டை ஊழலில் தள்ளுனவங்களே உங்கள் குடும்பம் தானே. சர்க்காரியா கமிஷன் சொல்லி உங்கள் கதை பூரா நாரிச்சு ஊழல் பண்ணீங்க ஊழல் பண்ணீங்கன்னு 1976 நாரி போச்சா? நீங்கள் வந்துக்கிட்டு மோடி வந்துக்கிட்டு ஊழலை அறிமுகப்படுத்தியவர் மோடினா, அதுக்கப்புறம் 2Gயில் நாறு நாறுன்னு நாரிச்சு. ஒவ்வொரு இதுலேயுமே ஊழல் பண்ணி ஊழல் பண்ணி உலக மகா பணக்காரனாக வெளிநாடுகளில் வங்கிகளை தொடங்கி ஊழல் பண்ண பணத்தில் வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கிற கேவலமான ஊழல் ராஜாக்கள் நீங்கள். உங்களை பற்றி உங்கள் கதையை பெருத்து பேசுனா ஊழலுக்கு இது பண்ணதே நீங்கள் தானே. 2 வருடத்தில் 30,000 கோடி வெக்கமில்லாமல் சம்பாதித்து கொண்டு நாங்கள் நேர்மையானவர்கள்னு அந்த நாட்டின் பிரதமரை போய் ஊழல்னு சொன்னீங்கன்னா அடிப்படை ஆதாரம் வேண்டாமா? ஒரு முதலமைச்சராக நீங்கள் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு பிரதமர் மேலே குற்றச்சாட்டு பண்ணலாமா? அதனால தான் நான் உங்கள் மேலே கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கிறேன். ஏன் உபயோகிக்கிறேன்னா, ஒரு பிரதமர் மேலே நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க? அவன் வீடே வாடகை, நான் எனக்கு சொந்த வீடே இல்லைங்கிறாரு. அதை சொல்ல தைரியம் இருக்கா? 100 கோடியில் வீடுகளை கட்டி வச்சுக்கிட்டு, பையனை வச்சுக்கிட்டு, கூத்தடிச்சுக்கிட்டு, கோடிக்கணக்கான பணங்களை வெளிநாடு வங்கிகளில் சேர்த்து வச்சுக்கிட்டு, ஊழல் மந்திரிகளை கூட வச்சுக்கிட்டு, ஊழல் பண்ணுற மந்திரிகள்கிட்டேருந்து பங்கு வாங்கிக்கிட்டு, குடும்பத்துக்கு ஒரு பங்கு, கட்சிக்கு ஒரு பங்குன்னு சொல்லி ஊழலை நேஷனல், அதாவது உங்களுக்கு தேசியமயமாக்கியவர்கள் நீங்கள். நீங்கள் பேசலாமா ஊழலை பற்றி? அதை ஒரு சொல்கிறாரு. இதில் ராகுல் காந்தி ஒரு தடவை தானே வந்தார், மோடி 5-6 தடவை வந்துட்டார் அப்படிங்கும்போது ரஜினிகாந்த் வசனத்தை பேசுகிறாரு. அதையும் எவனோ எழுதி கொடுத்துருக்கான். அதாவது ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, நான் ஒரு முறை சொன்னால், ஒரு வாட்டி சொன்னால் 100 தடவை சொன்னான், ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அந்த வசனத்தை எழுதி கொடுத்துருக்கான். அதை வந்து ஒரு முதலமைச்சர் பேசுகிறார், ராகுல் காந்தி ஒரு தடவை வந்தால் 10 தடவை வந்த மாதிரியாம், அது சினிமா பாணியில் எவனோ எழுதி கொடுத்துருக்கான். ஆனால் ராகுல் காந்தி ஒரு தடவை வந்தால் 10 தடவை வந்த மாதிரியா? உங்கள் ராகுல் காந்தி ப்ளே பாயின்னு பேர் வட இந்தியாவில். உங்கள் ராகுல் காந்திக்கு காங்கிரஸ் தலைவராகவே இருக்க தகுதி இல்லை. காங்கிரஸ் தலைவர் ஆக்குனாங்கன்னு அங்கே ஓடியே போயிட்டார், நான் இருக்க மாட்டேன்னு. அவரெல்லாம் ஒரு நாட்டுக்கு பிரதமராகி ஆட்சி நடத்த முடியுமா? ஒரு ப்ளே பாயை வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு அவர் தான் பிரதமர், அவர் தான் பிரதமர்னு ராகுல் காந்தியே சொல்லலையே நான் பிரதமராவேன்னு. நீங்களும் உங்கள் பையனும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ராகுல் தான் அடுத்த பிரதமர். இந்தியாவில் யாருமே சொல்லலை. இந்த லட்சணத்தில் சிம்பிளி வேஸ்ட்டு, சிம்பிளி வேஸ்ட்டு. அது வடிவேலு பேசின வசனம்.
அதனால் ரஜினிகாந்த் பேசுகிற வசனத்தையும் வடிவேல் பேசுகிற வசனத்தையும் பேசி பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிறார் இந்த தமிழ்நாட்டின் முதல்வர். கேவலம். அதுவும் அவர் சொல்கிறது சொன்னதையெல்லாம் செய்வோமா, அதாவது நாங்கள் சொன்னதையெல்லாம் செய்வோம் மட்டும் இல்லை, சொல்லாததையும் செய்வோங்கிறார். சொன்னதையே செய்யலை, கல்வி கடனை தள்ளுபடி பண்ணலை, பழைய அரசாங்க ஊழியருக்கு பழைய பென்ஷன் கொடுக்கல, ஆனால் சொன்னதையே செய்யலை. ஆனால் சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாதையும் செய்வோமா? சொல்லாத எதை செஞ்சுருக்கீங்க, ஊரை கொள்ளையடிப்பீங்கன்னு நீங்கள் சொல்லலை. செந்தில் பாலாஜியை மந்திரியாக போட்டு ஒரு ஒயின் ஷாப்புக்கு 60,000 வாங்குவோன்னு உங்கள் இதில் சொல்லலை. ஒரு இதில் தேர்தல் வாக்குறுதியில் ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா வாங்குவோங்கிறத சொல்லலை. பொன்முடி அடித்து கொள்ளை அடித்தாலும் அவரை மறுபடியும் மந்திரி ஆக்குவோன்னு சொல்லலை. இது மாதிரி சொல்லாததை நீங்கள் செய்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா கெட்ட விஷயத்தில் தான் சொல்ல போய் கெட்ட சொல்லாததை செய்து கொண்டிருக்கிறீர்கள். விஏஓவை கொலை பண்ணுவோன்னு சொல்லலை. ஆற்று மண்ணால் விஏஓனா கொலை பண்ணுவோம், அவரை அடிப்போம்னு சொல்லலை. தாசில்தாரை என் கூட்டணி கட்சியில் அந்த அது தேட்டர் இதில் போய் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான்னு சொல்லலை. இதைத்தான் நீங்கள் சொல்ல. அதுவும் பெருமையாக என்ன சொல்லிக்கிறாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா. இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்லலாம் அப்பா இனிஷியலை தான் கேட்பாங்க. எல்லோரும் அப்பா இனிஷியலை முன்னாடி போடுவாங்க, அப்பா பேர் மட்டும்தான் போடுவாங்க. இவர் தாத்தா பேர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா. சாதனையாளர்கள் முத்துவேலும் கருணாநிதியும். போய் திருக்குவளையில் போய் அந்த கோயிலில் போய் கேளுங்க, தட்சிணாமூர்த்தி கோயிலில் உங்கள் சரித்திரம் என்ன, உங்கள் சாதனை என்னங்கிறது வெளியில் தெரியும். அதனால் ரொம்ப பெருமையாக பேசாதீர்கள். உங்கள் பரம்பரை நீங்கள் பெருசாக பேசுகிற அளவுக்கு உள்ள பரம்பரை கிடையாது. முத்துவேல் எங்கு இருந்தார், எந்த கோயில் மண்டபத்தில் தங்கி இருந்தார், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்னு சொல்லி திருக்குவளையில் போய் தட்சிணாமூர்த்தி கோயிலில் போய் கேளுங்க stalin அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அவருடைய அமைச்சர் டிஆர் பாலுவை பற்றி பெருமையாக பேசுகிறார். டிஆர் பாலு 12 ஆண்டு காலம் மந்திரியாக இருந்தாரே, அவர் செய்த சாதனைகளை என்னால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சாதனைகளை செய்தவர் எங்கள் டிஆர் பாலு அப்படின்னு சொல்கிறார். உண்மையிலேயே அவருக்கு தெரிஞ்சு சொல்கிறாரா இல்லை தெரியாமல் சொல்கிறாரான்னு தெரியல. என்ன சாதனை பண்ணார் 12 வருஷம் மந்திரியாக இருந்தவர் உங்களுக்கு தான் தெரியுமே எல்லாருக்கும். சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரேன்னாரு. ஆனால் சேது சமுத்திர திட்டம் ஏன் கொண்டு வந்தார்? மீனம் ஃபிஷரிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அது அவங்க குடும்ப உறுப்பினர்களை தான் அதில் பெரிய ஷேர் ஹோல்டர், பங்குதாரர்கள், முக்கியமான பங்குதாரர்கள் டிஆர் பாலுவின் குடும்ப உறுப்பினர்கள். நான் சொல்ல, ஜெயலலிதா சொன்னது அது. மீனம் ஃபிஷரிஸுங்கிற கம்பெனி இந்த சேது சமுத்திர திட்டம் கொண்டு வந்தால் அந்த கம்பெனியில் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம்னு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பங்குதாரர்களாக போட்டு அந்த கம்பெனி பங்கு லாபமடைய வேண்டும் என்பதற்காகத்தான் சேது சமுத்திர திட்டத்தை அவர் கொண்டு வந்தார் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் வர போச்சு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அப்புறம் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு வழக்கு வரும்போது இந்த விஷயங்கள்லாம் அங்கே சொல்லப்பட்டது. அப்போ எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சுருக்காரு. தன்னுடைய குடும்ப கம்பெனி சம்பாதிக்கணுங்கிறதுக்காகத்தானே கொண்டு வந்தார் 12 வருஷம் மந்திரியில். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்புகளுக்கெல்லாம் சாராய இதை வந்துக்கிட்டு பாட்டிலில் சப்ளை பண்ணுற கம்பெனியை வச்சவர் யார்? டிஆர் பாலு தானே. அவர் 12 வருஷம் மந்திரியாக இருக்கும்போது தானே பண்ணியிருக்காரு. அதை stalin சாதனை என்று சொல்கிறாரா? இல்லைன்னா அப்போ முதலமைச்சர் பிரதம மந்திரியாக இருந்த மன்மோகன் சிங்கு டிஆர் பாலுவை மட்டும் நான் மந்திரியாக்க மாட்டேன்ப்பா, டிஆர் பாலுவே ராசாவின்னு சொன்னார். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா இல்லை இல்லை ராசா நம்ம குடும்பத்தால் எனக்கு அவருக்கு மட்டும் கொடுங்க, டிஆர் பாலுவை கழட்டி விட்டுருங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ மன்மோகன் சிங்கால் மந்திரி பதவிக்கே வரக்கூடாது தகுதியற்றவர்னு சொன்ன டிஆர் பாலு தான் செய்தது. அது வந்து மிகப்பெரிய சாதனையாக stalin நினைக்கிறாரா என்ற கேள்வியையும் நான் stalin முன் கேட்க விரும்புகிறேன். அடுத்தது சசிகலா வந்து ஒரு ட்விட்டரில் ஒரு இது போட்டிருக்கார். யாரை தாக்கி? தினகரனை தாக்கி, ஓபிஎஸ்ஸை தாக்கி, துரோகிகள் அவங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அதிமுகவை எதிர்த்து நீங்கள் நிற்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதிமுகவை வந்து நீங்கள் வந்து நம்ம கட்சியை தோக்கடிக்கிறதுக்கு துணை போகிறீர்கள், இவர்களெல்லாம் துரோகிகள் அப்படின்னு அக்கா பையன் தினகரனையே சொல்கிறார். தினகரன் துரோகிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தினகரன் துரோக செயல் செய்வாருங்கிறது கட்சியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆனால் சசிகலா வந்து உண்மையிலே அதிமுக மேலே பாசம் உள்ள மாதிரி நடிக்கிறாரு, அது உண்மையா அப்படின்னு பழைய சரித்திரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2021 இந்த தமிழ்நாடு இவ்வளவுக்கு மோசமான போனதுக்கு காரணமே சசிகலா தான். 2021 சட்டசபை தேர்தல் வருது, 4000 ரூபா ஓட்டை கொடுத்தாரு stalin எல்லாத்துக்கும். அப்படி அவனும் ஓட்டு போடல. 126 சீட்டு தான் ஜெயித்தார். கிட்டத்தட்ட 75 சீட்டு அதிமுக கூட்டணி ஜெயித்தாங்க. ரொம்ப நெருக்கம்தான். அவ்வளவு நெருங்கி வந்த அதிமுக தோக்குறதுக்கு காரணமே சசிகலா தான். அப்போ வந்துக்கிட்டு விஜயகாந்த் உயிரோடு இருந்தார். தேமுதிகவும் அதிமுகவுடன் கூட்டணி சேர எல்லா ஏற்பாடும் சரி ரெடி ஆயிடுச்சு. 15 எம்எல்ஏ சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. அவங்க பணம் வாங்காமல் ஒத்துக்க மாட்டாங்க, பணத்தையும் கொடுக்குறேன்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது stalin கடைசி நேரத்தில் வந்து சசிகலா காலில் விழுந்து பிரேமலதாவை கூப்பிட்டு அதிமுகவோட கூட்டணியை உடையுங்க, எவ்வளோ பணம்னாலும் தர்றேன்னு சொல்லி அதன் மூலம் சசிகலா திரைமறைவில் பிரேமலதாவை கூப்பிட்டு அதிமுகவுடன் சேர இந்த கூட்டணியை முறித்துவிட்டு தினகரனுடன் கடைசி நேரத்தில் கூட்டு சேர வைத்து அந்த 3-3.5% வாக்குகளை பிரித்தாரே, அதுதானே அதிமுகவுக்கு தோல்வியானதுக்கு மிகப்பெரிய காரணம். இன்றைக்கி தமிழ்நாடு stalin தலைமையில் கேவலப்பட்டுக்கிட்டு இருக்குது, மக்கள் இப்போ இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே சசிகலா நீங்கள் பண்ணது தானே. அப்போ நீங்கள் செஞ்சது துரோக செயலா இல்லையா? என்னை பொறுத்தவரை இப்போ பன்னீர்செல்வத்தை வேண்டுமானால் மன்னிக்கலாம், ஓபிஎஸ்ஐ வேண்டுமானால் மன்னிக்கலாம், ஆனால் சசிகலாவையும் தினகரனையும் என்றைக்கும் அதிமுக தொண்டர்கள் மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிகழ்ச்சி முடிவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.